ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது 2023 ஆண்டு கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பயிற்சி ஆனது நடந்தது. இந்த சனி பயிற்சி காரணமாக கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. அந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ 2024 திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த 2024 ஆண்டில் நாம் தப்பிக்கிறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதாவது கழுத்தை பிடிக்கக்கூடிய கடன்லேருந்து தப்பிப்பதற்கு ஒரு சில பரிகாரங்கள் செய்யணும். அந்த பரிகாரங்கள் என்ன செய்யணும், அதை எப்படி செய்யணும், அதை யார் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்கவுங்க நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழரை சனி இருந்ததுன்னா அந்த கழுத்தை பிடிக்கக்கூடிய கடன்ல இருந்து தப்பிப்பதற்கு இந்த 2024 செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு அதை நீங்கள் செய்து பயனடையலாம். ஸோ அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏழரை சனி காலத்தில் கடன் வாங்கக்கூடாது என்று பெரியவர்களும் முதியவர்களும் சொல்லுவாங்க. அதிகமாக கடன் வாங்கி தொழிலை முதலீடு செய்து கடன்பட்டவர்கள் அதிகம் இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா ஏழரை சனியுடைய தாக்கம்தான். அதனால தான் பெரியவங்கெல்லாம் ஆதி காலத்திலேருந்து ஏழரை சனி இருக்கா அப்படின்ட்டு பார்த்து எதா இருந்தாலும் பண்ண சொல்லுவாங்க. அதே போல் இந்த 2023 ஆண்டில் அடிமேல் அடி விழுந்தவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. இதிலிருந்து தப்பித்து இப்போ 2024 ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறீங்க. இந்த 2024 ஆண்டில் இருந்து கடன் பிரச்சனையிலிருந்து சிக்காமல் தப்பிக்கிறதுக்கு சில பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்தாகணும். அந்த தப்பிக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏழரை சனி என்ன செய்யும், ஏழரை சனி எந்த ராசிகளுக்கு இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சனி பகவான் ஒருவருடைய ராசிக்கு 12, 1, 2 ஆகிய வீடுகளில் இருக்கிறது ஏழரை சனி காலம் என்று சொல்லப்படும். முதல் 2.5 ஆண்டுகள் விரய சனியாக செயல்படுவார். விரய சனிக்கு அப்புறம் ஜென்ம சனியாக செயல்படுவார். அதுக்கப்புறம் பாத சனியாக செயல்படுவார். இப்படி 7.5 ஆண்டு காலம் இந்த மூன்று விதமான சனியாக வந்து பாடா படுத்தி எடுத்து பல படிப்பினைகளை கற்றுக் கொடுத்து விடுவார். அதே போல் ஒரு சில நேரங்களில் சனியுடைய பாதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு முன்னு தெரியாமல் அதிகமாகவே இருக்கும். ஏழரை சனியுடைய உச்சமாகவே இருக்கும். இப்படி சனியுடைய பாதிப்புகள் மெயினாக நம்ம தப்பிப்பதற்கு நிறைய பரிகாரங்களானது இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சில பரிகாரங்கள் இந்த 2024 நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் உங்களுக்கு சனியுடைய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைய ஆரம்பிக்கும். ஸோ சனியுடைய தாக்கம் வந்து ஏழரை சனி மீன ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
2024 ஆண்டு முதல் மீன ராசிக்கு விரய சனியாக ஏழரை சனி வந்து தொடங்கியிருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் பணத்தை பணமாக வைத்திருக்காம சொத்துக்களில் முதலீடு செய்யணும், இல்லைன்னா பணம் கரைந்து போகும். 12வது வீட்டில் இருக்கக்கூடிய விபரீத ராஜயோகத்தை சனி தருவதை அவரே தடுத்துருவார். மேலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு 12வது வீட்டுக்கு அதிபதி. அதனால் சம்பாதித்த பணத்தை செலவு பண்ண மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவார். அதனால் பணத்தை தயவு செய்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மெயினாக நீங்கள் ஏதாவது செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சுபவிரைய செலவு ட்ரை பண்ணுங்கள். அப்படி செலவு செய்யாமல் சேர்த்து வைத்தீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டத்தில் செலவு வரும். அதனால் சொத்துக்களாக வாங்கி முதலீடு செய்கிறது, இல்லை நீங்கள் வரக்கூடிய பணத்தை சுப விரயமாக பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மெயினாக பண இழப்பு வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் எதற்காகவும் எந்த காரணத்திற்காகவும் கடன் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி கடன் வாங்கிறது உங்களுக்கு ஆபத்தான விளைவுகளை மட்டும்தான் ஏற்படுத்தும். அதனால் தயவு செய்து கடன் வாங்க வேண்டாம். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு சனியுடைய ஆட்டம் இந்த மாதிரியெல்லாம் இருக்க போகுது. அதே போல் அடுத்ததாக கும்ப ராசிக்காரங்களும் பரிகாரம் செய்யணுங்க. கும்ப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் அடுத்த கட்டமான ஜென்ம சனியாக இப்போ நடந்துட்டுருக்கு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அவர் நல்லதை செய்வார் என்று நீங்கள் நினைத்தாலும் இன்னொரு பக்கம் கெட்டதை அதிகமாக செய்வார். சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 3, 7, 10ஆம் வீடுகள் மீது விழுகிறது. இதனால் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் விட்டு கொடுத்து செல்வது தான் உங்கள் ராசிக்கு நல்லது. இருக்கிற வேலையை விட்டு விட வேண்டாம். ஸோ இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணி அது கிடைக்கலனா இருக்கிற வேலையும் போயிடும். அதனால் இருக்கிற வேலையை விட்டு விட வேண்டாம். இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. அகலக்கால் வைப்பது ஆபத்தாகிவிடும். அதனால் பணம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கும்போது அந்த பணத்தை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அகலக்கால் வைத்து அப்புறம் ஆபத்தாகிருச்சுன்னா திரும்ப கடன் வாங்கி அதிகமாக கடனாளியாக ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய ஜென்ம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம்ல பிறந்த மகர ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும். சனி பயிற்சியில் அதிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலான்னு நினைப்பீங்க. ஆனால் திரும்ப உங்களுக்கு ஜென்ம சனி விலகி இப்போ ஏழரை சனியுடைய கடைசி காலகட்டம் வருது. ஸோ அதனால் தன வருமானமும் லாபமும் இனி கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். சனியுடைய பார்வை ராசிக்கு 4ஆம் வீடு, 8ஆம் வீடு, 11ஆம் வீடுகள் மீது விழுது. இதனால் கஷ்டங்களை எளிதாக கடந்து விடலாம்னு நினச்சி எதுவுமே பண்ண முடியாது. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதையும் ஒரு கை பார்த்துட்டோம் அப்படிங்கிற தெம்பு வந்துடணும். அப்படி இருந்தால் தான் இந்த ஏழரை சனி கடைசி காலகட்டத்தில் தப்பிக்க முடியும். அதே நேரத்தில் ஏழரை சனியுடைய கடைசி 2.5 ஆண்டு காலம் பாதசனியாக தொடர்றதுனால கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று எச்சரிக்கை இருக்குது. ஸோ இந்த 2024 இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் ஏழரை சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த 3 ராசிக்காரங்க தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இந்த 2024 ஃபாலோ பண்ணும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் பச்சரிசியை ஒரு கையில் அதை எடுத்து அதை நல்லா பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகர் வணங்க வேண்டும். பிறகு விநாயகரை 3 முறை சுற்ற வேண்டும். அப்போது கையில் உள்ள அரிசியை விநாயகருக்கு கீழே போட வேண்டும். அதை எறும்புகள் தூக்கி செல்லும். சனிக்கிழமைகளில் இதை நீங்கள் இந்த ஆண்டு செய்ய வேண்டும். பச்சரிசியை ஒரு எறும்பு சாப்பிட்டால் 108 இலைகள் சாப்பிட்டதற்கு சமம். இதன் மூலம் இந்த பரிகாரத்தின் மகத்துவத்தை உணர்ந்து நீங்கள் கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை அடிக்கடி செய்தால் சனி பகவான் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ இந்த ஆண்டு சனிக்கிழமை நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய தாக்கம் குறைவதற்கு இந்த பரிகாரம் ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பரிகாரமும் செய்யலாம். காகத்திற்கு எள் தயிர் கலந்த உணவை கொடுக்க வேண்டும். இது இருக்கிறதுல மிக சிறந்த பரிகாரம். இதுவும் சனிக்கிழமை செய்யணும். சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அன்றைய நாள் எள் கலந்த சாதம் காகத்துக்கு வைக்கணும். அதே போல் வன்னிமர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு மாலை வேளையில் சனிக்கிழமை தோறும் சாத்தி வணங்கி வழிபாடு செய்யணும். இந்த பரிகாரம் செய்து வந்தாலும் ஏழரை சனியுடைய தாக்கமானது குறையும். ஸோ இதுவும் ஏழரை சனியுடைய தாக்கத்திலிருந்து குறைவதற்கான பரிகாரம்தான். அதே போல் பைரவர் வழிபாடு. பைரவர் வழிபாடு உடல் ஊனமுற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த மாதிரி உதவி செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். ஏழை மாணவர்களுடைய கல்வி கட்டணம், படிப்பு செலவுக்கு உதவுறது, இந்த மாதிரியும் பண்ணலாம். தினமும் ராமநவமம் ஜெபித்து வந்தால் சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து கூட தப்பிக்கலாம். அனுமார வழிபாடு செய்து வந்தால் கூட சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். ஞாயிற்றுக்கிழமை மாலையில் ராகு கால வேளையில் காலபைரவர் சன்னதிக்கு போய் அங்கு காலபைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். தேய்பிறை அஷ்டமி நாள்லேயும் வணங்கலாம், ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் வணங்கலாம். இந்த மாதிரி இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலியமாகவும் சனியுடைய தாக்கமானது குறையும். அதுக்கப்புறமா சனி பிரதோஷத்தில் கூட இந்த ஆண்டு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா சனி தோஷமானது விலகும். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவ ஆலயம் சென்று சிவனை வழிபாடு செய்கிறது சிறந்தது.
சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கணும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபி ஏற்றி வழிபாடு செய்யணும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரணும். இந்த மாதிரிலாம் சனிக்கிழமை செய்து வரக்கூடிய பட்சத்தில் பாதிப்புகள் குறையும். அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு உதவிகள் செய்யணும். அன்னதானத்திற்கு உதவிகள் செய்யணும். சித்தர்களுடைய பீடங்கள், ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தாலும் அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல பாசிட்டிவிட்டி உண்டாகும். சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஆக மொத்தம் சனி பிடிச்சு இருக்கக்கூடிய இந்த 3 ராசினர் இந்த ஆண்டு கடைபிடிக்க வேண்டிய பரிகாரங்கள் இதுதான். இந்த பரிகாரங்களை இனி வரக்கூடிய நாள் நான் சொன்னது போல் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்த்து அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா அவங்களும் சனியுடைய பாதிப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரங்கள்லாம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.